Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய திருக்கணிதத்தின்படி மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இந்த குரு பெயர்ச்சியில் குலதெய்வத்தின் அருளால் ரொம்பவே சூப்பராக இருக்க போகிற நான்கு ராசிக்காரர்கள் யார், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பொருளாதாரம் ரீதியாக யாருக்கெல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது, யாரெல்லாம் சொந்த வீடு, நகை சேர்க்கை, கடன் அடைய போகின்றது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய பொருளாதாரம் ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்க போகிற ராசிகளில் முதல் ராசிக்காரர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன தானிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் சேர்க்கை ஏற்படும். இது வரைக்கும் உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் இனி வர காலங்கள், அதாவது மே பதினஞ்சாம் தேதிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். உங்கள் வாக்குக்கு மரியாதை கிடைக்கும். இது வரைக்கும் உங்களை மதிக்கவே மதிக்காதவங்க கூட வந்து உங்களை மதித்து வந்து பேசுவாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் படிப்பில் அதிக நாட்டம் ஏற்படும். மாணவர்கள் நுழைவுத் தேர்வுலாம் எழுதுனாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த அதே மதிப்பெண்கள் பெற்று ரொம்பவே சிறப்பான கல்லூரியில் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கும். ரிஷபம் ராசி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும், சொத்து சேர்க்கை ஏற்படும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஒரு வருஷம். அதனால் நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழில் அபிவிருத்தி ஆகும். குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும். என்னங்க இப்போ தானங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா மே பதினெட்டுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி வருகின்றது. இந்த ராகு கேது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்குகளை நம்ம நிறைவேற்ற முடியாமல் தடுக்கும். அதனால ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு வாக்கு கொடுங்க. இரண்டாவது ராசிக்காரர்கள் கடகம். ஆறு குடைய குரு பகவான் பனிரெண்டில் மறைகிறார். வியாதி, கடன், கஷ்டம் இல்லாமல் போய்விடும். அதாவது உங்களுக்கு இந்த ஒரு வருஷ காலத்துல எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வண்டி வாகனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம்தான், நான் சொன்ன மாதிரி ரெண்டில் கேது பகவான் வர்றதுனால உடலுக்கு தேவையில்லாத உணவு பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். அதனால இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாடில் கொஞ்சம் கவனமாக வீட்டு சாப்பாடாக பார்த்து சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட்டை நிப்பாட்டிடுங்க. மூன்றாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரர். சிம்மம் ராசிக்காரருக்கு முன்னுக்கு வரும் எண்ணம் மேலோங்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரிஷபம் ராசி கடகம் ராசி அவங்களுக்கெல்லாம் திருமண தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகும். அந்த இருவருக்குமே புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா குரு வந்து பார்த்தாரு அப்படின்னாலே இந்த ராசிக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா குரு வந்து சுபிட்சமான கிரகம். அடுத்து சிம்ம ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை தீரும், வெளிநாடு யோகம் ஏற்படும். ஏழாம் வீட்டில் ராகு வருவதால் அதீத கவனம் தேவை. இந்த ராகு மட்டும்தாங்க ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஏதாவது தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் குரு வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு. உங்களுடைய தொழில் அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்தில் ராகு பகவான் வர்றதுனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ள ஒரு சொந்தக்காரவங்க தான், அந்த ஊரத்து சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு தான், எப்பயோ பார்த்த ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படிங்கிறவங்கள்ட்ட அதிக பழக்கத்தை, நட்பு வட்டாரத்தை ரொம்பவே நெருக்கமாக்கி அதன் மூலம் உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துவார். அதனால உறவுகளோட நட்புகளோட பேசும்போது உங்கள் லிமிட் என்னவோ அதை தெரிஞ்சு பேசுங்க. நான்காவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். வெற்றி வாய்ப்பு அதிகம் ஏற்படும். துலாம் ராசிக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு ரொம்ப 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 சிறப்பானதாகவே இருக்கு. எட்டாம் இடத்தில் இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. திருமண தடையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடைபெறும். அது மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வண்டி வாகன யோகம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டேன்டா, என் லைஃபுக்கு தேவையானது எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சுடா அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட ராசிக்காரர்களில் இந்த துலாம் ராசிக்காரர்களும் இந்த வருஷம் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளவு சிறப்பான பலன்களை குரு வாரி வழங்க இருக்கிறார். இந்த பலன்கள் மேலும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முறை உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அன்னதானமோ இல்லை ஏதோ ஒரு தானமாக பொருள் கொடுங்க. கண்டிப்பாக இந்த குரு பகவானின் அருளால் உங்களுக்கு மென்மேலும் பல வெற்றிகள் கிடைக்கும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு எட்டில் குரு மறைய போகிறார். ரெண்டு ஐந்து குடைய குரு மறைகிறார். ரெண்டு குடையவன் எட்டில் மறைவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் விரய செலவும் ஏற்படும், ஏமாறும் வாய்ப்பு ஏற்படும். யாரையும் நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலகட்டத்தில் அந்த பணம் உங்களுக்கு திருப்பி வரவே வராது. யாருக்காவது நீங்கள் ஜாமீன் கையெழுத்துலாம் போட்டீங்கன்னா அந்த பணத்தையும் சேர்த்து நீங்கள் கட்ட வேண்டிய சூழல்லாம் ஏற்படும். அதனால பண விஷயத்தில் ஒன்றுக்கு ரெண்டு முறை அதீத கவனம் தேவை. இருக்க வேண்டிய இன்னொரு ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பத்தாம் இடத்திற்கு குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கின்றது. அதனால வேலை செய்யக்கூடிய இடத்தில் அதீத இடையூறுகள் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு அதீத லாபம் ஏற்படாமல் ஒரு சிக்கல் ஏற்படும். இது அனைத்துமே இதெல்லாம் இந்த ஒரு வருஷ காலம்தான் நடக்கும், அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக உங்கள் வேலையில் கரெக்டாக கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருக்கும்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லை, இந்த வேலை செய்கிற விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் ஒரு சில நல்ல விஷயங்களும் செய்கிறார். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும், வீடு மன யோகம் ஒரு சிலருக்கு அமையும். அடுத்த ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு வருட காலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். பெரிய பாதிப்பை இந்த குரு பகவான் கொடுக்க மாட்டார். ஆனால் நிறைய வேலை கொடுப்பாரு. அந்த வேலையில் நிறைய டென்ஷன் கொடுப்பாரு. உங்களுக்கு குடும்பம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் நிறைய விசேஷங்கள் வந்து அதன் மூலம் நிறைய டென்ஷன் ஆகுறது. உங்களுக்கு என்னென்ன விஷயம் கொடுக்குமோ அதை நிறையா கொடுத்து அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்குவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.